உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் மேற்கு வங்காளம் மற்றும் சிக்கிமிலிருந்து கொண்டு வரப்பட்ட அரிய வகை கள்ளிச்செடிகள் சுற்றுலா பயணிகளை கவர்ந்து வருகிறது. மலைகளின் அரசி என்று அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள உலக புகழ்பெற்ற அரசு தாவரவியல் பூங்காவில் உள்ள வண்ண வண்ண மலர்கள், வானுயர்ந்த மரங்கள், ஆசியாவிலே பெரிய புல்வெளி மைதானம் உள்ளிட்ட இயற்கை காட்சிகளை கண்டு ரசிக்க நாள்தோறும் அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை புரிகின்றனர். இந்நிலையில் பூங்காவில் புதுப்பிக்கப்பட்ட கள்ளிச்செடி இல்லத்தில் மேற்கு வங்காளம் மற்றும் சிக்கிமிலிருந்து கொண்டு வரப்பட்ட அரிய வகை கள்ளிச்செடிகள் பராமரிக்கப்பட்டு வருகிறது. பல்வேறு வடிவங்கள், வண்ணங்கள், அளவுகள் கொண்ட இந்த கள்ளிச்செடிகள் இயற்கையின் வியத்தகு படைப்புகளை நினைவூட்டும் வகையில் காட்சியளிக்கின்றன. முள் நிறைந்த தோற்றத்திற்குள் ஒளிந்திருக்கும் மென்மையையும் அழகையும் பார்ப்பவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. இந்த அரிய தாவரங்களின் காட்சியகம் சுற்றுலா பயணிகளுக்கு மட்டுமல்லாது மாணவர்கள், தாவரவியல் ஆர்வலர்கள் மற்றும் ஆய்வாளர்களுக்கும் ஒரு வரப்பிரசாதமாக மாறியுள்ளது.